Hello friends, welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு உருண்டை. பாருங்கள், சூப்பராக செஞ்சுருக்கேன். நல்ல நெய்யோட மணமும் ஏலக்காயோடைய மணமும் சூப்பராக இருக்குது. நான் வந்து ஜீனிலே ஏலக்காய் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ரவா உருண்டை போட்டிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு உருண்டை, வறுத்த பாசிப்பருப்பு உருண்டை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வாங்க வீடியோக்கு போகலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு மாவு, நல்லா வறுத்த பாசிப்பருப்பு மாவு, சிறுபருப்புன்னு சொல்கிறோம்ல, பாசிப்பருப்பு மாவு ஒரு கப். அது மாதிரி ஜீனி நல்லா பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இதுவும் ஒரு கப் இருக்கணும். இப்போ நான் ஒரு கப் போடுறேன் பாசிப்பருப்பு மாவு போட்டேன். ஒரு கப் ஜீனி போட்டாச்சு. இதை நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் சரிசமமாக இருந்தால் தான் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் ரெண்டும் கரெக்டாக போட்டுக்கணும். இதில் வறுத்த முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நெய் நல்லா சூடு பண்ணியிருக்கோம் பாருங்கள். நெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ நெய் வந்து இதில் நான் வந்து கொஞ்சமாக எடுத்ததுனால நான் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ மாவு நல்லா க இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ உருட்டிக்கலாம் பாருங்கள். இப்படி நல்லா சூடாக இருக்கையிலே உருட்டிக்கணும். அப்போ தான் பிடிக்கும். இல்லைன்னா உங்களுக்கு உடஞ்சி போயிடும்.
இப்படி மாவு உருட்டிக்கோங்க. இப்படி உருட்டினீங்கன்னா கரெக்டாக வரும். இதே உள்ள நட்ஸ்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு உருட்டும் போது உங்களுக்கு தெரியும், கையில் படும், நல்லா தெரியும். நட்ஸ்லாம் பாருங்கள் உள்ளே இருக்குது. நெய் வந்து அப்பப்போ சூடு பண்ணிக்கணும். நான் சூடாக ஹீட் பண்ணிட்டு தான் அப்பப்போ ஊற்றிக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் ஒரு கப் மாவுக்கு பதினஞ்சு உருண்டை வருது. நான் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் உருட்டியிருக்கேன். ரொம்பவும் பெருசில்லை, ரொம்பவும் சின்னதில்லை. பதினஞ்சு உருண்டை வருது பாருங்கள். ஒரு கப் மாவுக்கு பதினஞ்சு உருண்டை வருது பாருங்கள். பாருங்கள், மாவு கரெக்டாக இந்த ஒரு கப் மாவு தான், ஒரு கப் ஜீனி. இதுக்கு கரெக்டாக பதினஞ்சு உருண்டை வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பதினஞ்சு உருண்டை வந்திருக்கு பாருங்கள். இதில் நட்ஸ்லாம் போட்டிருக்கனால உள்ளுக்குள்ளேயே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாசிப்பருப்பு வறுத்துக்கணும். பாசிப்பருப்பை வறுத்து ஒரு டம்ளருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் ஜீனி போட்டுக்கணும். வீட்டிலே பவுட்ரு பண்ணிக்கலாம். வாஸ் பாசிப்பருப்பை மட்டும் நல்லா வறுத்துக்கணும். வறுத்து நல்லா நைஸாக பொடியாக்கிட்டு நான் வந்து மாவை வந்து நான் வேணுங்கிறப்ப நம்ம போட்டுக்கலாங்கிறதுனால நான் ஒரு சம்படத்தில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நான் வந்து ஒரு கிலோ பாசிப்பருப்பு மாவு நான் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக ஒரு கப் எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்த பாசிப்பருப்பு மாவு. இது நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கிடலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நட்ஸ்லாம் நிறையா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு நெய் வந்து நான் இப்போ ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். நெய் வேணும் அதிகமாக, நெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நெய் வந்து அப்பப்போ சூடாக ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு டம்ளருக்கும் நீங்கள் எடுக்கும்போது நெய் வந்து அதுக்கு தக்கன ஊற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.